Thomas Alva Edison Western Union கம்பெனிக்கு ஒரு இயந்திரம் வடிவமைச்சு கொடுக்கிறாரு. அதுக்கு என்ன விலை நிர்ணயம் செய்யலான்னு கொஞ்சம் குழப்பமா இருக்கு. எடிசனும் அவருடைய மனைவியும் இது பற்றி விவாதிக்கிறாங்க. எடிசன் மனைவி சொல்றாங்க, $20,000 கேளுங்கன்னு. ஆனா எடிசனும் இந்த தொகை ரொம்ப பெருசா இருக்கு, இதை கேட்டுட்டு வாங்கலைன்னா என்ன பண்றதுன்னு கொஞ்சம் சிந்திச்சுக்கிட்டு இருக்காரு. பணம் கொடுக்கறதுக்காக நிறுவனத்துடைய ஒரு மூத்த அதிகாரிய வெஸ்டர்ன் யூனியன் கம்பெனி அனுப்பி இருந்துச்சு. இயந்திரத்துக்கான விலைய அதிகாரி கேக்குறாரு. எடிசனும் சில நிமிடங்கள் மௌனமா இருக்கிறாரு. எப்படி கேக்குறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தாரு. பொறுமையை இழந்த அந்த நிறுவனத்துடைய அதிகாரி, எடிசன் சார், இதோ உங்க இயந்திரத்துக்கான விலை முதல் தவணையா $100,000ன்னு சொல்லி அதற்கான காசோலைய கொடுக்கிறாரு. மீதி எவ்வளவுன்னு சொல்லி அனுப்புங்க, காசோலைய அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இயந்திரத்தை எடுத்துட்டு போறாரு. அவசரப்படாம பொறுமை காத்த எடிசனுக்கு 4 மடங்கு லாபம் கிடைச்சது. அவசரப்பட்ட நிறுவனத்துடைய அதிகாரியால 4 மடங்கு நட்டம் நிறுவனத்துக்கு ஏற்பட்டுச்சு. அவசரம் நமக்கு சிப்பிகளை தரலாம், ஆனா பொறுமைதான் முத்துக்களை தர முடியும். ஒருத்தருடைய திறமைகளை வெற்றிகளா உருமாற்றி தரது அவங்களுடைய பொறுமைதான். பொறுமை அனுபவத்தின் வெளிப்பாடு. அதுவே வாழ்வின் அலைகளை எதிர்கொள்ளும் துடுப்பாய் பயன் தரும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு நாள் இன்னொரு கதையோட சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஸ்ரீ.